குட்டீஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? தமிழில் படித்தல் பயணம் இருக்கு இல்லையா, அதில் என் பக்கம் அப்படின்ற பகுதியில் ஏ வரிசை எழுத்துக்கள் பார்க்க போகிறோம். ஏ வரிசை எழுத்துக்கள்னால் மெய்யெழுத்தோட ஏ அப்படின்ற உயிரெழுத்து சேர்ந்தா கிடைக்கிற வரிசை ஏ வரிசை. ஏ ஏ வரிசை எழுத்துக்கள் எப்படி படிப்போம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? கே, ஞே, சேன்னு படிப்போம். அது எப்படி எழுதுவோம்? காணியாச்சக்க முன்னால் கொம்பு சுழி என்ற ஒரு குறியை போட்டு எழுதுனா அது ஏ வரிசை எழுத்துக்கள். எப்படி கொம்பு சுழி காணியாச்சா வரிசை எழுதுனா அது ஏ வரிசை எழுத்துக்கள். வாங்க பார்க்கலாம். ஒளித்து பார்ப்பேன். கே, ஞே, சே, ஞே, டே, நே, தே, நே, பே, மே, ஏ, ரே, லே, வே, ழே, லே, ரே, நே. அது பாருங்க, எழுத்துக்களை சொல்வேன். ஞே, ஞே, ஏ, லே, சே, மே, வே, ரே, பே, நே, தே, கே, நே, ழே, ரே, டே, நே, லே. இணைத்துச் சொல்வேன். ப, கே, பகே, வி, சே, விசே, சு, டே, சுடே, நே, இர், நேர், தே, லா, தேலா, ம, நே, மனே, தி, பே, திபே, மே, ச, மேச, ஏ, தி, ஏதி, ர, ரே, ல, ரேல, லே, வா, லேவா, வே, இர், வேர், பீழே, பீழே, லே, இஞ்ச், லேஞ்ச், ரே, ஏ, ரேயே, நே, இன், நேன். பகே, விசே, சூடே, நேர், தேலா, மனே, திபே, மேச, ஏதி, ரேல, லேவா, வேர், பீடே, லேயின், ரேயே, நேன். அடுத்து சொற்களை படிப்பேன். தேன் சிட்டு. தே, தே இன் தேன், தேன் சி தேன் சி, தேன் சி it than chit, than chit to than சிட்டு. கேழ்வரகு. கே, கேயில் கேள், கேழ்வ கேழ்வ, கேழ்வர கேழ்வர, கேழ்வர கு கேழ்வரகு. தே இன் தேன், வே இர் வேர், சேரு சேரு, கீழே கீழே, மேலே மேலே, நே ர இம் நேரம், க இன் நே கண்ணே, மே இற்கு மேற்கு, உ இல்லே உள்ளே, வே லி ஏ வெளியே, பேரு இந்து பேருந்து, கேடய இம் கேடயம், சேமி இப்பு சேமிப்பு, தே இங்கா இ தேங்காய், தேன், வேர், சேறு, கீழே, மேலே, நேரம், கண்ணே, மேற்கு, உள்ளே, வெளியே, பேருந்து, கேடயம், சேமிப்பு, தேங்காய். தொடர்களை படிப்பேன். கண்ணே வா, கண்ணே வா, உயரே பற, உயரே பற, பேருந்து பயணம், பேருந்து பயணம், கண்ணே வா, உயரே பற, பேருந்து பயணம். என்ன பண்ணுறீங்க? படித்து பார்க்குறீங்க, எழுதவும் செய்கிறீங்க. சரிதானா?